அதாவது இப்ப அந்த இடத்துல அவன் பாதிப்பு ஏற்பட்டு யாரும் வந்து பார்க்கலையேன்ற ஒரு ஆதங்கத்துல அமைச்சரும் பார்க்காத தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. அது வந்து மக்களுடைய வலி. ஆமா ஐயா, சில பேர் வந்து பார்க்கவும் மாட்றாங்க, சில பேர் பார்க்குறாங்க. ஆனா பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருமே ஒன்றா சொல்ல முடியாதுல்ல. மக்கள் வந்து பொங்குனாங்கன்னா அரசு அதிகாரியா இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த டைமுக்கு அவங்களுடைய என்ன வழி இருக்கோ அந்த வழியை வெளிப்படுத்தினாதான் அடுத்த முறை வந்து அவங்க அந்த தவறு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துறது. ஆனால் அவர் மேலே சேர பூசின வந்து அது வந்து ஒரு அமைச்சர்ன்ற முறையில் அவங்க வந்து அதை பண்ணியிருக்க கூடாது. அவர் வந்து இப்போ ஒரு அமைச்சர்னா வந்து இந்த இடத்துல இந்த ஏரியாவில் இந்த மாதிரி நடக்குது, இது போய் முதல்ல போய் பாருங்கன்னு. அவருக்கு கீழே இருக்கிறவங்க அதை செயல்படுத்தினாங்கன்னா இல்லை இல்லை ஆமாங்க.
அவர் மக்கள் மேலேயே கோவப்படுறாரு நிறைய இதுல பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு குறை சொல்றப்ப நீங்க இது பண்ணுங்க அடிக்க நிறைய நிறைய பண்ணியிருக்காரு.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க பல தொல்லைங்க இருக்கும். இந்த சைடு வந்து கொச்சல் கொடுப்பாங்க, இந்த சைடு எதிர்கட்சி பேசுவாங்க. எல்லா விஷயத்துக்கும் அவங்க பதில் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும்.
அது மக்கள் மேல கோவத்தை காட்டலாமா?
அந்த டென்ஷன்ல சில நேரங்கள்ல சில வார்த்தையும் விட தான் செய்வாங்க. அது நீங்களா இல்லை நீங்களா இருந்தாலும் ஒரு அரசியல்வாதியா நீங்களா ஆனாலும் அந்த வார்த்தைக்கு நீங்க மனுஷனோட கோபம் வந்து எப்போ வரும் ஏதோ வரும் தெரியாதுங்க.
அது மக்கள் மேலேயே காட்டு.
அவரும் அமைச்சர் ஒரு மனுஷன் தானே. மக்களுடைய வழியை வந்து அவரு புரிஞ்சுன்னு இருப்பார். இப்போ
இப்ப புரிஞ்சிருப்பாரு.
ஆமா புரிஞ்சிருப்பார். இப்போ அது காரணம் என்னன்னா, மக்களுக்கு வந்து அங்க வந்து எவ்வளவு வழி இருந்தா நம்ம மேல சேர அடிச்சிருப்பாங்கன்னு அவர் அந்த வழியை புரிஞ்சுன்னு இருப்பார். இந்த கட்சியில இருக்கிறவங்க அந்த கட்சியை தாக்கி பேசுறாங்க. அந்த மாதிரி போகும்போது வேணும்னு செய்யறவங்களாம் சில பேர் இருக்கிறான். மக்கள்லயே நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான். அது எவன் செஞ்சான்னு யாருக்கும் தெரியாது, புரியுதுங்களா? ஆனா வழி உள்ளவன் ஏதோ பண்ணியிருக்கிறான்.
அந்த வழி இருக்க போய்
ஆமா, வழி இருக்க போய் தான். அதாவது இப்ப அந்த இடத்துல அவன் பாதிப்பு ஏற்பட்டு யாரும் வந்து பார்க்கலையேன்ற ஒரு ஆதங்கத்துல அமைச்சரும் பார்க்காத தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. அது வந்து மக்களுடைய வலி. ஆமா ஐயா, சில பேர் வந்து பார்க்கவும் மாட்றாங்க, சில பேர் பார்க்குறாங்க. ஆனா பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருமே ஒன்றா சொல்ல முடியாதுல்ல. மக்கள் வந்து பொங்குனாங்கன்னா அரசு அதிகாரியா இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த டைமுக்கு அவங்களுடைய என்ன வழி இருக்கோ அந்த வழியை வெளிப்படுத்தினாதான் அடுத்த முறை வந்து அவங்க அந்த தவறு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துறது. ஆனால் அவர் மேலே சேர பூசின வந்து அது வந்து ஒரு அமைச்சர்ன்ற முறையில் அவங்க வந்து அதை பண்ணியிருக்க கூடாது. அவர் வந்து இப்போ ஒரு அமைச்சர்னா வந்து இந்த இடத்துல இந்த ஏரியாவில் இந்த மாதிரி நடக்குது, இது போய் முதல்ல போய் பாருங்கன்னு. அவருக்கு கீழே இருக்கிறவங்க அதை செயல்படுத்தினாங்கன்னா இல்லை இல்லை ஆமாங்க.
அவர் மக்கள் மேலேயே கோவப்படுறாரு நிறைய இதுல பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு குறை சொல்றப்ப நீங்க இது பண்ணுங்க, அறிக்கை நிறைய நிறைய பண்ணிருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க பல தொல்லைங்க இருக்கும். இந்த சைடு வந்து கொச்சல் கொடுப்பாங்க, இந்த சைடு எதிர்கட்சி பேசுவாங்க. எல்லா விஷயத்துக்கும் அவங்க பதில் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும், பதில் சொல்லணும்.
அது மக்கள் மேல கோவத்தை காட்டலாமா?
அந்த டென்ஷன்ல சில நேரங்கள்ல சில வார்த்தையும் விட தான் செய்வாங்க. அது நீங்களா இல்லை நீங்களா இருந்தாலும் ஒரு அரசியல்வாதியா நீங்களா ஆனாலும் அந்த வார்த்தைக்கு நீங்க மனுஷனோட கோபம் வந்து எப்போ வரும் ஏதோ வரும் தெரியாதுங்க.
அது மக்கள் மேலேயே காட்டு.
அவரும் அமைச்சர் ஒரு மனுஷன் தானே. மக்களுடைய வழியை வந்து அவரு புரிஞ்சுன்னு இருப்பார். இப்போ
இப்ப புரிஞ்சிருப்பாரு.
ஆமா, புரிஞ்சிருப்பார். இப்போ அது காரணம் என்னன்னா, மக்களுக்கு வந்து அங்க வந்து எவ்வளவு வழி இருந்தா நம்ம மேல சேர அடிச்சிருப்பாங்கன்னு அவர் அந்த வழியை புரிஞ்சுன்னு இருப்பார். இந்த கட்சியில இருக்கிறவங்க அந்த கட்சியை தாக்கி பேசுறாங்க. அந்த மாதிரி போகும்போது வேணும்னு செய்யறவங்களாம் சில பேர் இருக்கிறான் மக்கள்லயே. நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான். அது எவன் செஞ்சான்னு யாருக்கும் தெரியாது, புரியுதுங்களா? ஆனா வழி உள்ளவன் ஏதோ பண்ணியிருக்கிறான்.
அந்த வழி இருக்க போய்.
ஆமா, வழி இருக்க போய் தான்.